வா வா வசகுட்டியே வா, ஓடியா சாயந்தரம் போய்க்கிருவோம். அவள் அதை விட்டு வர மாட்டேன்றா. திருப்பி சோளம் மேய்ச்சலுக்கே ராவுரா எல்லாம். அப்புறம் குட்டி கழிய ஆரம்பிச்சிருவார். கம்மா பக்கம் போயிட்டு சாயந்தரம் வந்து பார்த்துக்கிருவோம். ஓடியா வாங்க வாங்க. மொசக்குட்டியே இவ்வளோ அழுகிறா. அத்தே மறுபடியும் போட்டு என்னை கொல்ல போகிறாங்களே இந்த காஞ்ச புள்ளிலே. நான் நினச்சி இன்றைக்கி விதவிதமாக கொடுப்பேன் நினச்சியா, களி எஞ்சிருவீங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விடுவோம். இப்போ பட்டை கடிச்சா கொஞ்சம் கழிச்சல் கொஞ்சம் நிற்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நம்ம இன்றைக்கி அங்கே போவேன். நாங்கள் போனோம்டா ரொம்ப களி ஆரம்பிச்சிருவாங்க சேராத பய வேலைக்கு. அப்புறம் பய வேலையெல்லாம் திருப்பியும் உடம்பு தத்து ரொம்ப பெரும்பாடு. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி மாற்றி மாற்றி கொண்டு போவோம். சாயந்தரம் போய் விட்டுக்குருவோம். போய் நிற்க மாட்றாங்க இப்போல்லாம் பசியிலாட்டத்துக்கு. பருத்தி காடு போடுவாங்க, இங்கிட்டு அங்கிட்டு ஓடுவாங்க. சாயந்தரம்னா நின்று கொஞ்ச நேரம் மேய்வாங்க. அதனால் ஷிஃப்ட்டாக மாற்றியாச்சு. சரி வாங்க நம்ம அங்கிட்டு போவோம். வாரிசு கைப்பாலுக்கு மனசே இல்லை. என்னடா நம்ம வாத்தியார் இப்படி பண்ணிவிட்டானே. இன்றைக்கி ஏகப்பட்ட பிளான் பண்ணோம். ஒரு பிளான்லாம் வச்சுட்டு செமிக்க மாட்டேன் ஸ்கைப்பாலே. அப்புறம் பேரம்பத்தி எல்லாம் கழிஞ்சிருவாங்க. முத்தழகு யாத்தே, முத்தழகுக்கும் பாவிக்கு சண்டை. பாவி அண்ணன் கூட வம்புழுக்கிறா, இப்போ என்னமோ பாவியை வம்புழுக்கிறா. முத்தழகு வர வர பெரிய ஆடுக்குள்ளே வம்புழுத்து பழகு. இப்போ முட்டிப்பிடாங்க மாட்டுக்க மோசமானவங்க இவங்க. முத்தழகு இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வளர்ந்த பின்னாடி ஆறு முட்டுவோம். முத்தழகு முட்டுறாங்களா? நீ முட்டுறியா? பாபி முட்டக்கூடாது. இந்தா முத்தழகு வா. நம்ம நடுத்தர் நண்டுகள் நான் நிறைய எடுத்து கொடுத்துங்க. நானும் படையில செமிச்சாலும் கழிஞ்சாலும் பரவாயில்ல, செமிக்கலாட்டி நானும் கொடுத்தேன். தின்னுக்கிட்டே இருந்தா. ஆனால் என்கிட்ட செமிச்சிக்கிட்டா பரவாயில்ல. என்ன கொஞ்சம் ரெண்டு குட்டி போட்டிருக்காளா, ரொம்ப ஓடி போவா பால் கொடுக்க. கொஞ்சம் பால் கீழ் ஊறும், கொஞ்சம் தள்ளி கொடுப்பா. பூச்சியெல்லாம் ரெண்டு குட்டியே வளர்க்கணும் வேறு. ஆனால் இப்போலாம் சோளத்தை நிறையா தின்னு நல்லா கொடுத்தேன். ஆனால் செமிச்சிக்கிட்டா நான் கூட களியாக போகிறான்னு நினச்சேன். இது கொஞ்சம் செமிச்சிக்கிடுவா. இந்த ஓரா ஒரு அங்கொருத்தி வரைக்கும் அவங்க அக்காவா தங்கச்சியா தெரில, அவள் தான் கொஞ்சம் தாங்க மாட்டாள். நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத சின்ன சின்ன வீடியோவில் நம்ம சேனலில் இருக்க வீடியோன்னா, பூச்சியை முத முதல்ல மேட்சில் கூட்டு போய் சாயந்தரம் 3 மணிக்கு கூட்டு வந்திருப்பேன். அப்போ வெயில் நல்லா வெயில் அடிக்குது. மேட்ச் ஆனால் நல்லா பசுமையாக இருக்கு. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு தண்ணி தாகத்துக்கு இழைச்சிக்கிட்டே இருப்பா. அவள் கருப்பு தோல் வரி குதிரை கூட தாங்கிட்டா. இந்த இங்கே இருக்க அந்த மரத்துக்கிட்ட தாங்க. அப்போ அந்த மரம் சின்ன மரமாக இருந்துச்சு, சேம கிளம்புறோம். அவளை வாட்டர் can கொண்டு வருவேன், சின்ன வாட்டர் can. அதில் மூடியில் ஊற்றி ஊற்றி கொடுப்பேன். அதிலே குடிச்சு விட்டு தண்ணி தாகத்துக்கு நாக்கு வறண்டு வறண்டு போக போய் பிள்ளைங்க. அது ரெண்டாவது விஷயம், நம்ம நரியும் மொசக்குட்டி மேட்சில் கொடுத்துருவேன். ஸ்கை பால் தான் தாய், அதோட தாய் அவங்களுக்கு தெரியும். வரும்போது அப்படியே அப்போ நெத்து சீசனாக பங்குனி மாதம் நினைக்கிறேன், சித்திரையா பங்குனி தெரியல. வீட்டுக்கு போயிட்டு தான் மதியம் பற்றி அப்படியே அந்த முள்ளுக்கு நேராக ஓடிடுவாங்க. நாட்டுக்கு உள்ள ஸ்கைப்பால் விட்டுட்டு ஓடிடுவா பிள்ளைகளை. முத முதல்ல வர்றா. அந்த நரி கத்துறா, ஏத்த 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 ஏத்த. அவங்க அம்மா அப்படித்தான் கத்துவா, ஏத்த ஏத்த ஏத்தன்னு கத்துவா. நீ என்னடா இப்படி கத்துறாடா வைக்கிறேன், அவங்க அம்மா விட்டுட்டு ஓடுதா நெத்து பாருக்க அப்படி கத்துறா பயவில்லை. என்ன மறக்க முடியாத சம்பவம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிற பழைய வீடியோ பார்க்குறவங்களாம். அப்போ சின்னதாக இருப்பா நம்ம நரி. இல்லை எப்படி கத்துவா தெரியுமா? பூச்சி இதே மாதிரி சின்னதாக இருப்பா. அப்படியே நாக்கில் இழைச்சிக்கிட்டே இருப்பா. தோல் இளம் தோலா அப்படி சைனிங்காக இருப்பா. யார் மாதிரி இருந்தால் இந்த இவ்வளோ மாதிரி இதை விட சின்னதுங்க இளங்குட்டி, ரொம்ப இளங்குட்டியில் கொண்டு வந்தேன். வெயிலுக்கு இழைச்சிக்கிட்டே இருப்பா. தான் இவனை மரியாதை அங்கே இருக்கும் அச்சசலா. இவன் கூட முடி அதிகமாக இருக்கா. அவளுக்கு சைனிங்காக இருந்துச்சு. இன்னும் அதே மாதிரி தான் சைனிங்காக இருக்கா. இந்த இருக்கால நம்ம நிறைய இதே மாதிரி சின்ன பிள்ளை இருந்தா ஏத்த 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 ஏத்தன்னு கத்துவா. நல்லா கத்துவாங்க. அவள் கூட அப்படி கத்த மாட்டான். மொசக்குட்டி கூட அப்படி இல்லை. இப்போ தான் ரொம்ப பாசமாக இருப்பாள். கத்துறதே வித்தியாசமாக கத்துவா. அவங்க அம்மா விட்டு ஒரு நிமிஷம் வெளியே போயிட்டா அதுதான் அந்த மரத்துக்குள்ளே தாங்க அது கும்பலாக இருக்கு. 4-5 நாட்டுக்குள்ள அப்படியே நேராக வருவாளுங்க.
உள்ளே விட்டு முன்னாடி ஊரில் நெத்து பிறக்க பைபிள் வந்த பாதியிலே போகிறாள், ஏத்த ஏத்த ஏத்தேன்றோம். ஆனால் சின்ன பிள்ளை அந்த வீடியோ பார்த்தாலே காமெடியாக இருக்கும். நீங்களும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க நம்ம சேனல் ஓனர் குழுவை காட்டுங்கண்டு. நானும் பைபிள் எப்படி வீடியோவில் காட்டுன்னு பார்க்குறேன் எப்படி இருக்கான்னு. பைபிள் நேற்று சண்டே வரையா அவனை கையில் சிக்கவே முடியலங்க. நேற்று தான் அன்றைக்கி தான் காலையில் பார்த்து விட்டு பார்த்தேன். அப்போயே வந்துட்டு என்ன வாத்திர என்ன கிளம்பலையா ஆடு மேய்க்க அப்படின்னு பார்த்துட்டு திரும்பி போயிட்டான் பைபிளில். வர மாட்டேன், வீட்டில் தங்க மாட்டேன்றேன். சே ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க பயவுள்ள. அவனை என்ன நாடு கடத்தணும். பயவுள்ள நம்மளே ஓசி சோறில் சாப்பிட்றோம், அவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு வேறு வந்திருக்கேன். ஆனால் அந்த நாய் நல்ல நாய்ங்க, அவனை ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு செவலை கலரில் அதோட ஃப்ரெண்டு போல் அதை வீட்டில் வச்சுட்டு நீ பார்த்துக்க இனிமேல் நான் போய் ஊர் சுற்றிட்டு வரேன்ட்டு இந்த நாய் தாங்க நைட்டு ஃபுல்லாக ஆட்டுக்கூடலே காவலக்காருங்க. சாப்பாடு போடுவோம், சாப்பிட்டுட்டு பேசாமல் குலைக்கவே குலைக்காது. அதோட கம்முன்னு படுத்துக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக ஆடு பக்கத்துலேயே படுத்துக்கிருக்கு. யார் பக்கத்தில் படுக்குதுன்னு கேட்கல, நம்ம கச்சாவோ நம்ம சின்ன வளர்ச்சிருக்கல அதை வெளியே கட்டி போட்டுருவோம். சின்ன வளர்ச்சி பக்கத்துலேயே பக்கத்துலேயே படுத்துக்கிறோம். குட்டி எந்த குட்டியும் தொடாதுங்க. ஆடை போய் ஓடி பத்துண்டா அதை அசால்ட்டா அதை நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிச்சு. ஓடி போய் இப்போ மடக்குதுங்க. பரவாயில்ல, வீட்டில் ஆடு முன்னாடி ஓடுது ஏன்னா ஓடி போய் மடக்குதுங்க. பரவாயில்ல, அந்த அளவுக்கு நல்லா அறிவில் இருக்குது. ஏன்னா நம்ம குழு சேனல் கொடுக்குறேன், அவனை அடி வெளுக்குனேங்க. பயவுள்ள எம்புட்டுனாலும் நான் கேட்கவே மாட்டேன்து, நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்றியான். அவன் இப்போலாம் நேரம் எங்கிட்டு இருக்கான்னு தெரில.
நம்ம கருப்பட்டி கலரில் இதே கலரில் அங்கே நாய் இருக்குது, செவலை கலரில் அப்படியே மாற்றமே இல்லாமல் பரவாயில்ல, நல்லா சனோடி கேட்கும் பயவில். நம்ம முத்தளவு கூட எப்படி நேற்று அந்த சோள காட்டுக்குள்ளே மூக்கை தொலைச்சி தொலைச்சி கருது ஆட்டையை போடுறா. உங்கள் பாட்டி கைப்பாலனக்கா பைவில் தின்னுனா கூட கழிய போகிறான்னு செம்பிச்சுக்கிட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. பைவில் வயிறு லைட்டாக ஊதுச்சு. அப்புறம் இப்போ காலையிலேருந்து தண்ணி விட்டனால ஊதலை. முத்தலகே இன்னும் உனக்கு வயசு கிடக்கு, எப்படி கருது தின்றா பயவுள்ள நல்லா ருசி பார்த்துட்டா.
நம்ம மேட்சப்பில் மொத்தம் முதல்ல நம்ம வயக்காட்டில் அந்த அந்த ஏரியா பக்கம் அப்போ நம்ம மேய்க்கும் போது அங்கிட்டு வடக்கு பக்கம்லாம் கருது அந்த சேப்பு சோளம் கருது அறுத்துக்கிட்டாங்களே, அதெல்லாம் எல்லாம் உழுதுட்டாங்களாங்க. அப்படியே கருது அறுத்தோடனே அப்படியே அன்னை அடுத்த நாளே அந்த விடுவிட்ட கருதை பிறக்கிடுவாங்க. ஆளுக்கு விட்டுச்சு பிறக்குன்னு அடுத்த நாள் மாடு எதுவும் மேயலைங்க. அப்படியே ரோட்டி போட்டு உழுதுட்டாங்க எல்லாமே. சரி நல்லா புல்லோடு அந்த ஏரியா பக்கம் சரி ரவுண்டு விடலான்னு பார்த்தேன். அப்புறம் விசாரித்து பார்க்கல அந்த பக்கம் எல்லாம் உழுதுட்டாங்கப்பா, அப்படியே அறுத்துக்கிட்டே இருக்கா பின்னாடி உழுதுகிட்டே வரான்றாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க தெரியல. ஒரு நாள் மேய்ஞ்சாலும் ஆடு மாடு சாணி கோமியம் போட்டாலும் உரம் தான். அது ஏன் என்னன்னு தெரில. அது ஒரு ஒரு பக்கம் விடவே மாட்டேன்றாங்க. இல்லாட்டி ஒரு நாள் மேய்ஞ்சா போதும் ஒரு ஒரு காட்டில் மிச்சம் மிச்சங்க அம்புட்டு புல்லு கிடக்கு, எல்லாத்துலையும் புல்லு மிச்சம் மிச்சம் கிடக்கு. ஆனால் இது வரைக்கும் மேய்ஞ்ச விட்டதே இல்லை. நானும் சரி ஏதாவது ஒரு பக்கம் இறங்குன்னு பார்க்குறேன். இந்த அங்கிட்டு ஒரு கரை பக்கத்தில் ஒன்று இருக்குது, ஆனால் அதில் என்ன அறுக்கலை. போய் இறங்கி அறுத்து பின்னாடி தான் நமக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு. உள்ளே புல் இருந்தால் தான் வெள்ளாடு நிற்கும். செம்பரியாடு கூட நண்டு போவோம், வெள்ளாடு வந்து கொஞ்சம் ஓடி அங்கிட்டு இங்கிட்டு ஓடும். அதனால் கொஞ்சம் புல் இருந்துச்சு நண்டுக்கிறோம். வேணா இதை கேட்டு பார்க்கலாம், நம்ம கரை பக்கத்துலேயே இருக்குது. இங்கிட்டு வா, அங்கிட்டு வா சிலுக்கை, இங்கிட்டு வா, அங்கிட்டு வா. ஆடு வட்டானா பா பா, இங்கிட்டு வா சிலுக்கை. சென்னை குடிச்ச புட்டி வாரிக்காம ஏலே அது சென்னையாக இருக்க வா பா ஏலே அவன் சென்னை குட்டியில் ஆடு வேட்டி ரொம்ப நாச்சுடா பா. என்ன வேட்டாங்களா மேய மாட்டாங்களே, 3 பேர் மாட்டாங்களே ஓடிடா போய் மேய்வாங்களா வந்து பட்னியாக கிடங்கிய மழைக்கெல்லாம் வந்தேனே செய்யுது. அந்த வேப்ப மரம் தெரியுதா கரை பக்கத்தில், அது பக்கத்தில் தான் அங்கிட்டு சேப்பு சோளம் போட்டிருக்காங்க. அதில் தான் இன்னும் அறுக்காமல் இருக்காங்க. இதுலேருந்து இந்த பக்கம் இருக்குல்ல.
இதுலேருந்து இந்த பக்கம்லாம் கொஞ்சம் பாதி பாதி போட்டு போடாமல் இருக்காங்க. இதைத்தான் நம்ம கேட்டு பார்க்கணும். நல்ல புல் இருந்தால் ஒரே ஒரு நாள் மேய்ச்சாலே போதும் நம்ம பசங்களுக்கு. இப்படி இந்த ஒன்றுமே இல்லாத காட்டில் விடுறதை விட அங்கே விட்டாலும் என்னத்துக்கோ ரெண்டு தான் கடிப்பாங்க. வா நண்டே தண்ணி குடிக்க போவோம். ரொம்ப நேரம் இங்கே நின்றதே அதிசயமாக தான் இருக்குது. 2 மணி நேரம் நின்றுருக்காங்க. வாங்க அப்படியே நேராக வயக்காடு போய் தண்ணி கிண்ணியை குடிக்க விட்டு எப்படி கண்டிப்பாக அந்த இதுக்கு தண்ணி குடிப்பாங்க. வெயில் அடித்தாலும் அடிக்கலாட்டியும். மாயக்காய் ஏ மாயக்காய், இதுக்கு பிய்யா ஒரே சோகமாக இருக்க, என்னாச்சு? சோகத்தில் இருக்கா. ஏண்டா வாத்தியார் எப்படி பண்ணி விட்டா வாத்தியார், இன்னைக்கு எப்படா சோளக்காட்டுக்கு போவோன்ட்டுக்கிறீங்களா? அங்கே ஒன்றும் இல்லையே இருக்க இருக்க. நான் மாயக்கா தலைக்கு எக்கு போடுவியா? ஆ எக்கு போடுவியா? எக்கு போடுறான்ப்பா. வேணாம் எக்கெல்லாம் போட வேணாம், திண்டு சீக்கிரம் ஊற்று நப்பிக்க. இந்த முத்தழகு ஒன்றும் இல்லாமல் போச்சே. இருக்க இருக்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் கம்மா உள்ளே போய்கிட்டே இருக்கே. வா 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 வாங்க. கடைசியில் யாரா இருக்கா? ஆடி காற்றுக்கு கத்தம் போட்டாலும் காது கேட்க மாட்டேன்ருக்க. அவாடுக்கு பேசாமல் கம்முன்னு தலையை வளைச்சிடுவாங்க. நான் பாடு விட்டுட்டு போயிடுவேன். முடியா பா பா. அந்த கடைசியில் வர ரொம்ப பூச்சி அந்த மரத்துக்கிட்ட அவள் அந்த குட்டியம்மாலாம் அவாடுக்கு எங்கன்னா தலையை வளைச்சி நின்றுவா. மூடி அவங்களாம் வயக்காடு கிட்ட வந்துட்டாங்க. ஆ ஆ விட்டுறாத விட்டுறாத, மூஞ்சியில் அடிச்சிடாம எக்கு போட்டு அப்படியே அப்படி சம்பிக்கிட்டா. வேப்ப மரத்தை பரவாயில்ல, லைட்டாக இப்போ தான் தழுக்குதுங்க லைட்டாக. ஆனால் என்கிட்ட எக்கு போட்டு இழுத்துரு விழுந்துடாத, டம்முன்னு அடிச்சுன்னா உன் மூஞ்சிலே அடிக்கும் பார்த்துக்க. நட நட கரடியே எல்லோரும் வேகமாக போகிறாங்க. உண்மையிலே தண்ணி குடிக்க தான் போகிறாங்களா இல்லை சும்மா தான் எதுவும் நெத்துக்கித்து பறக்க போகிறாங்கன்னு தெரியல. வேகமாக போகிறாங்களாங்க, தண்ணிக்கு தான் போகிறாங்க. ஓடு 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 ஓடு. ஏற்கனவே அவரோட ஆடு தண்ணி குடிச்சாங்க தான் நிற்கிது. பா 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 வா, தண்ணியாக குடி தண்ணியாக குடி தண்ணியாக குடிக்க குடிச்சிக்க. அப்புறம் அது கிடைக்காது, 5 மணிக்கு தான். இங்கிட்டு கத்துற அதெல்லாம் அங்கிட்டு விட்ட. இந்த இருக்க ஒரு அம்மனி, நீ வாடு ஓடிக்கிருக்க. இந்தா ஓடு. ஆ ஓடு ஓடு, கூட்டத்தை பார்த்து ஓடு. ஏ அம்மனி நீ வாடு பயவுள்ள அங்கிட்டு கூட்டத்தை இருக்கு, நம்ம கூட்டத்தை ஓடிட்டா போய் தூக்கிட்டு வர. ஏதாவது ஒரு வேலை வச்சிடுறா அம்மனியை. இங்கிட்டிருந்து அங்கிட்டு போய் சுற்றி வந்துடுறா. நீங்கள் நல்லா தண்ணியை குடிச்சு படுத்துட்டாங்க. சரி படுக்கட்டும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ திருப்பி வந்த வழி நம்ம இந்த பக்கம் போகணும். இப்போ அங்கிட்டிருந்து வந்தோம், இப்போ இங்கிட்டிருந்து போகணும். இங்கிட்டு அங்கிட்டு நடந்துக்கிட்டே திடுறோம். அவரோட ஆடு நேராக அங்கிட்டு ஒரு தோப்பு இருக்குங்க, தென்னந்தோப்பு. அப்படியே நேராக பற்றி போயிட்டு அப்படியே அங்கே ஒரு சுற்று போட்டு எல்லா இடத்துலையும் அங்கேயும் மேட்சாக கிடையாது, ஒன்றுமே இல்லை. வெறுந்தா இதே பட்டாரு தான் கிடைக்குது. இருந்தாலும் இங்கேயே கடந்து எதுக்கு படுக்குன்னு சும்மா தான் கிடக்கும். அப்படியே போயிட்டு வந்து சரியாக திரும்பி வர 6 மணி 6:30 ஆயிரும். ஆனால் இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக அங்கே போகணும்னா ஒரு அரை கிலோமீட்ரு 3/4 கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே போய் மூட்டிட்டு கொஞ்சம் மேய்ச்சி வர சரியாக போகும். திருப்பி இங்கிட்டிருந்து நம்ம ஊருக்குள்ளே போக 1 கிலோமீட்டர் ஆகிரும். வெறும் நடையாத்தே நடக்கிற என்ன செய்ய, அதிக தூரம் நடக்கூடாது, வெள்ளாடு பால் இருக்காது. இருந்தால் என்ன செய்ய, வேறு வழி இல்லையே, ஏதோ பொழுதை கடத்தணுமே. நல்லா பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டாமல் படுத்திருக்காங்க. இல்லை அந்த அக்கா தங்கச்சி கூட ஒட்டி படுக்கும், மற்ற ஆட்டுல ஒட்டாமல் படுக்கும். ஏன்னா வீட்டில் எல்லாம் ஒன்றா இருக்கனால அது அவங்களுக்கு அந்த சாணி வாடை எதுக்கும் பிடிக்கல. அதனால தான் ஒரு தனித்தனியாக படுத்துக்க. ஒரு ஸ்கைபால் தனியாக படுத்துருக்கா பார்த்தியா, யாரு கூட ஒட்டக்கூடாது, தனித்தனியாக படுங்க, ஃப்ரீயாக படுக்கணுன்றாங்க. அடிச்சிலேயே என்ன படுக்கிற ஸ்டைலே வேறு லெவலாக இருக்கு. அத்தே பல்லு போட்டவள நான் இதை பார்க்கல இத்தனை நாள். ஏய்யா
ரெண்டு பல் போட்டிருக்குதா? ஆமாம், ரெண்டு பல் போட்டு அவன் பண்ண மர சோடு. என்ன கருப்பட்டியே, கருப்பட்டியை பாருங்க, கருப்பட்டி எங்கள் மேலே ஏறி விளாடுது. என்ன என்ன வேணும், நெத்து வேணுமா? நல்லா பாசமாயிட்டாங்க. முதல்ல கிட்ட வர மாட்டா, பாசம் போயிட்டா கருப்பட்டி பய உள்ள. நெத்து இல்லையே. வீட்டிலண்டா ஏதாவது கொடுக்கலாம் பய உள்ள. கொஞ்சம் இது இது கொடுத்தா கையேறாத, கொஞ்சம் கொடுத்தோன்னே தீவனம் கொடுத்தா கேட்பா. வர் வர் ஏதாவது குர்றான்றா, நல்லா பேசுகிறா மனுஷன் கூட. நேற்று பயவுள்ள சோளம் எடுத்து வச்சேன் நம்ம நண்டுக்கு, அவள் வரல. பாருங்கள், சோளம் அந்த வட்டம் சின்னதாக இருக்குது, எப்பயுமே பெருசாக இருக்கும். சேப்பச்சோளம் நல்லா எப்படி சொல்ல நெருக்கமாக நட்டுட்டாங்க. அதனால தான் காற்று கொஞ்சம் அதிகமாக போகல. காற்று நல்லா வெளிச்சமாக இருந்தால் தான் நல்லா சோளம் இன்னும் நல்லா பெருசாக வளருங்க. இது கொஞ்சம் விளைச்சல் கம்மியாக தான் இருக்குது. என்ன ஃபோக்கஸ் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். சரி, நல்லா சத்துங்க. அதிகமாக வெள்ளாடுகளுக்கெலாம் திண்டுச்சுன்னா இது கரெக்டாக அந்த பக்குவம் பார்த்து கொடுக்கணும். சூப்பராக நல்லா பால் ஊறுன்னு சொல்லுவாங்க. டைனோஸ் உனக்கு வேணுமா சேப்சோளம்? அவளுக்கு விளாட்டி நீயா தின்றுக்க. நீ ஸ்பெஷலிஸ்ட்டை திங்கிறதில்ல, நீ எம்பிட்டு தின்றாலும் செமிச்சிருவேன். அவ கூட அப்போ இந்தா இந்தா அங்கே வர ஏ அத்தை நான் போய் சொல்லடி, இந்தா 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 டைனோஸே, ஏ டைனோஸே, அவன் என்னமோ வேற தரான்டா ஏமாத்துறான்டா நம்மளாம் நினச்சா. டைனோஸ் இந்தா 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 இங்கே வரு இந்தா. ஆடா டைனோஸே, நீ இப்போ பார்த்து ஓடுற. இப்போ படிக்க மூணு எப்படிங்க எடுத்துக்க, பிடிச்ச எடுத்துக்க. எப்படி எடுப்பேன் நானும் பார்க்குறேன் வா. எப்படி எடுப்ப நான் கையை மறைக்கிறேன். ஆ கூப்பிட்றேன், நீ பாட்டு போகிற, நம்ப மாட்டேன்ற. நான் டைனோஸே நீ இப்போ நம்ப மாட்டேன்ற, முடிஞ்சா எடுத்துக்க. எப்படி எடுப்பேன்? கையை கடிச்சு போடாதா, கையை கடிக்கிறான். இந்தா நீயே தின்னு அடிச்சாத்தே. இப்படியே ஒரு 10 இது கொடுத்தா போதும், உன் டேங்க் ஃபுல்லாயிரும். நீ மேயவே தேவையில்லை, அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் நீ. டைனோஸே கரெக்டாக சாயந்தரம் 5 மணிக்கு மேலே போய்க்கிடுவோம். சிட்டுப்பில் இப்போ உங்கள் அம்மா அப்பா தனியாக படுத்துருக்காடி போடியே, அவகிட்ட போய் சூதுவாதம் கற்றுக்கிட்டி போடியே. தனியாக எவனும் சேர்க்க மாட்டா போல, முட்றா போல தான் கிட்ட போக மாட்டுறாங்க. என்னன்னு தெரியல, முட்டை ஆரம்பிச்சா போல. கடத்தி போனால் வருமால, அவளை வரமாட்டாங்க. அக்கா பாருங்க, உறக்கத்தை பாருங்க. அத்தே உறக்கம் சொக்குது பயவில்லைக்கு. என் மகக்கிட்ட போகாதடா. ஏத்தே அக்னி உன்னை கடத்தி பறந்துக்காண்டின்ற அங்கேருந்து சவுண்டு வர்றவர் கரெக்டாக. ஆ அத்தே தூக்கத்தை பாரு, முழிச்சுக்கிட்டே தூங்குறா பாரு. ஆ ஏ என்ன தூக்கம் அது அக்னியே? அத்தே நைட்டெல்லாம் கள்ளக்காட்டு களை ஓட்டினீங்களா? ஆ நெல்லுக்காட்டுக்கு தண்ணி பாய்ச்சினீங்களா? அக்னி தூக்கத்தை பாரு, பாலை பாலை குடிச்சு வகுத்தனை விட்டு ஒரு புல்லு கூட மேய மாட்டேன்றா பய உள்ள. உறக்கத்தை பாரு ஆத்தே. அது கால் நாலு கால் நல்லா நீட்டி கிளவி வேணக்கா தூங்குறியாடி. தூங்கு நல்லா. ஆ தூங்கு ஆத்தாடி ஆத்தா. பாரு உங்கள் மம்மி உனக்கு காவலாகவே இருக்கா. அவ அதை விட
புரட்டாசியில் நினைக்கிறேன், புரட்டாசியாக சித்திரையான்னு தெரியல, ஒரு மழை வந்துச்சுல, ஒரு காற்று அடிச்சிச்சுங்க. கரெக்டாக இந்த பக்கம் வடக்குலேருந்து இந்த மூலையிலேருந்து வடகிழக்குலேருந்து அப்படியே காற்று அடிச்சு மழை வந்துச்சு. அதில் சடாக்குன்னு சாஞ்சு போச்சுங்க. நல்லா இருந்துச்சு. ஒரே மழை ஒரே காற்று, சோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நல்ல வேலை. ஆனால் ரொம்ப உடையில லைட்டாக விழுந்து ரெண்டுக்குச்சு. இல்லாட்டினா பைபிள் மொத்தமாக டம்முன்னு படுத்துருக்கும். திரும்ப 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 அப்படியே லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்ப திரும்ப உள்ளே தாங்க போங்க. தித்திக்குள்ளே தான் ரெண்டு புல்லுகள் கிடக்கு. இவங்க நேராக பருத்தி காடை போக்குறாங்க. ஏய் இந்த வரேன். ஏய் அத்தை விட்டா பருத்தி காட்டில் பாஞ்சிருவாங்க. ஏய் திரும்ப லெஃப்டில் இண்டிகேட்டர் பிடிச்சிடா கரடி ஒன்று திரும்ப.
திரும்ப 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 ஒரே புகையாக இருக்குது. அங்கிட்டு யார் இருக்கான்னு தெரியல. பா பா பா, மூச்சு விட முடியலங்க. அவங்ககிட்ட இருந்து அங்கிட்ட தீ எரிஞ்சுக்கு புகையாக வந்துக்கு இருக்குங்க. இங்கேயோ தீ பிடிக்கிறதுக்கு இங்கே வரைக்கும் மூச்சு விட முடியலங்க. அந்த அளவுக்கு வெறும் புகையாக இருக்குது. இது பக்கத்துல இருந்தால் என்ன பண்ண முடியாது அவனுக்கு. நேராக அதுக்குள்ளே தான் போகிறாங்க எல்லாரும். எங்கிட்டு புகை வருது ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க. பியூர் இந்த கலராக மாறிடுச்சு. வாரம் உங்களுக்கு தெரியுதா புகை? நம்ம எங்கிட்டு போயிட வேண்டியதா. வா வா, உங்கள்கிட்ட கண்ணு போய் கத்திட்டு வர்றா. கடா இருக்கீங்க, வா ஓடிய வெளியே வா வெளியே வா. எப்படா மூச்சு வாங்குறீங்க இதுக்குள்ளே? எப்படா நேரம் ஒன்றுமே என்னாலே நிற்க முடியாடா. இங்கே ஓடியா இதான் இங்கிட்டு வா வா ஓடியா வா வா ஓடியா. கண்ணுமை வந்துட்டா, தென்னா மட்டும் வந்துட்டா. எதுக்கு நின்ட்ட கண்ணுமைய? இந்தா அழகி, இந்தா இது அழகி, ஒரு அழகு வித்தியாசம். இந்தா இங்கே வாடியே, அங்கிட்டு திருப்பி ஓடுறா பாரு. வா ஓடியா போவோம். உங்களுக்கு தெரியுதா தூரத்தில் அங்கிட்டு வயக்காட்டில் யாரோ ஓசோரம் பாலத்தை ஓட்டைய போடுறாங்கப்பா. அங்கிட்டு யாரோ தீயை வச்சு விட்டாங்க அந்த பக்கம். அதே என்னடா அங்கிட்டு புகை வருது, இங்கிட்டு நம்ம பருத்தி ஆடு இங்கிட்டு இருந்தோம்ல, இங்கிட்டு இருந்தாங்க தீ பிடிச்சி வெறியுதுங்க. இங்கிட்டும் எங்கள் வாரம் நல்லா பிடிச்சி இங்கிட்டு தான் வருதா அங்கிட்டே நிற்கிதான் தெரில. ஆஹா, மாற்றி மாற்றி ஓசோரம் பாலத்தை ஓட்டையை போடுறாங்களே, சும்மாவே மழை வர மாட்டேங்குது. இங்கிட்டு அங்கிட்டு புகையை கிளப்பி போடுறாங்க. வா அங்கிட்டு நிற்க முடியாதுங்க. அது பாட்டு காற்றுங்கிட்டே வரும். நம்ம அப்படியே இந்த பக்கம் போயிடுவோம். பூச்சே கங்கு வருது உனக்கு தெரியலையா? அனலா புகையா வருதுன்னு. திரும்ப அப்படி போங்க போங்க, ஓடு போ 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 ஓடு. சோ புகையா வந்துக்கிருக்கு, எப்படி தான் நிற்கிறாங்க தெரியலையே. ஏய் ஓடு ஏய் சோ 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 ஓடு. அப்படியா முத்தலகே வாடா பலன் மகனே, எங்கிட்டு போய் எங்கிட்டு சுற்றி வரீங்க? நரி 3 பேர் சேர்ந்துருக்காங்க இவர். அப்படியே முத்தலகே எங்கே போய் வயக்காடு போயிட்டு வரீங்க? இங்கே முள்ளுக்குள்ளே மேய்ஞ்சிக்கிறேன். யாரா எப்படா எப்படியா கண்ணை கட்டிடுறீங்க? ஏய் நரி, நீ தான் கூட்டு போனியா? அவன் எப்படி நீ தான் அந்த பிளான் இப்போ வேலையை பார்த்து விட்ருப்ப நல்லா தெரியும். முத்தலகே நீ நரி கூட சேர்ந்துட்டு உனக்கு எடுத்துருவாங்கடி பார்த்துக்க. அவன் மோசமானவன், எங்கிட்டா போய் கிணத்துல தள்ளி விட்ருவான் மொட்டை கிணத்துக்குள்ளே. யாத்தே யாத்தே ஒன்றும் இல்லைடா, புள்ளி மாட்டான்டா. குதிரை பாண்டியன் நான் வெள்ள மாட்டேன்னு 2 பேரும் ஓடி பிடிச்சி இருக்காங்க. காலையிலேருந்து என்னன்னு தெரில, 2 பேரும் ஓட்டமாக தான் இருக்கேன். அந்த வெறிக்காம பாரு, இவன் இந்த வீட்டை கெடுத்தவன் அல்ல சேட்டை ஊமச்சியா பயவில்லையா கொலையா கொள்றேன். இன்னும் பால் பாலுன்னு கேட்டுக்கிருக்கான். அவன் எங்கே ஆளை காணாமே. என்னடா வருவா வருவா, அவங்க அம்மா வருவா. யார்ட்டே ரொம்ப வாசமாக இருக்கேன். என்னடா மூன்றாம் அமைச்சரே, ஆள் பார்க்க வேற மாதிரி ஆகிட்டாடா. மூன்றாம் அமைச்சர் கடத்தி போகிறேன்டா போதா. உம்மா பாசமாக வரணும் போ. வர்றாங்க வர்றாங்க. ஏத்தே இம்மா கடத்தி போகிறேம்மா. அவ்வளோதான் போச்சு போத போச்சு போ. என்னடி வர என் மகனை கொடுத்துறாட்ரா. பரவாயில்ல பாசமாக இருக்காங்க, நான் கூட இருக்க மாட்டேன். இங்கே பாரு அத்தே, மகனை கடத்தி போகிறாங்களா? இன்னும் பாசமாக வச்சிருக்கா, இன்னும் பால் கொடுக்குறா. அத்தே அத்தே இந்த ஒரு மாத பிள்ளைக்கு இன்னும் பால் கொடு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வளர்ப்பு நான் எதிர்பார்க்கல. முசக்குட்டி மூக்காய் ராக்காயி போத. நான் கூட எப்படியும் நினச்சேன் உங்கள் மம்மியை இந்த அளவுக்கு உன்னை பாசமாக வளர்ப்பான்னு எதிர்பார்க்கல. போத ரொம்ப அப்படியே மொத பிள்ளையில ஆம்பளை பிள்ளை அதுவும் அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாக்கிற பையன் இல்லையே. நம்ம ஆடுகள் மாதிரியே இந்த மாடுகளும் எலும்பு தெரிஞ்சிச்சுங்க பாருங்க. அடடா ரொம்ப அப்படியே மோசம்தான். வெறும் தண்ணியிலே எல்லாம் ஓடிக்கிட்டு என்ன நைட்டு கொஞ்சம் வைக்கல் போடுவாங்க உங்களுக்கு, அதை வச்சு தான் ஓடிக்கிருக்கு எல்லாத்துக்கும். கொஞ்சம் மாட்டுக்கு இல்லாட்டினா மாடு இன்னும் ரொம்ப ஓடியும் போங்க. கண்டுக்குட்டியே ரொம்ப அப்படியே எலும்பு தெரியுது இந்த கண்டுக்குட்டி அந்த வீட்டெலாம்.
ரொம்ப ஒடுங்கி போச்சு. ஆஹா பரவாயில்லப்பா, நம்ம கச்சா கூப்பிட்டு ரெண்டு பிள்ளையும் கூப்பிட்டு அவன் தான் கடா குட்டி கேட்டுக்கிட்டே இருந்தியான், ஒருத்தனை விடாமல் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து விட்றா. பரவாயில்ல, எங்கிட்ட கொடுத்தா இப்படி இப்படி வளர்க்கணுங்க, ரெண்டு பிள்ளையும் சேர்த்து வளர்க்கணும். ஒரு புள்ளையாக வச்சுக்கிட்டு ஒரு புள்ளையாக வளர்க்கும் சில குட்டிகள் ஆடுகளை பார்த்துருக்கேன், நம்ம இதுலேயே இருக்காங்க. ரெண்டு குட்டியை போட்டு ரெண்டையும் ஒன்றா வளர்க்கணும். இந்த ஸ்கைப்பால் அப்படி தான் பண்ணும்பா, ஒரு குட்டியை கழட்டி விட்ருவாங்க, கொஞ்சம் கொஞ்சம் விவரமாக வரனே. ஆனால் நெத்தி போட்டு புள்ள எங்கே இருக்கா? நெத்தி பொட்டு பயவில்லை ஆளக்கணமே. அவன் ரெண்டு குட்டியை ஒன்று கூட வளர்ப்பாங்க. அது கரெக்டு. நம்ம நடுத்தர் நண்டு அப்படி தான். வேறு வழியில் ஆண்டவா, பசிக்கு இப்போதைக்கு சீமக்கருவில் தான் ரொம்ப பச்சை பசேன்ட்டு இருக்குது. அதை வாது கடிச்சு தின்னு விடுவார், இதை வாது கடிச்சு பச்சைய வேறு வழி இல்லை, இதைத்தான் கடிக்கிற நிலமா வரும். இல்லாட்டி இந்த ஒன்று ஒன்று இந்த பட்டையை உரிப்பாங்க, நல்லா பெரிய மரம் மாச்சனம் தான் அந்த மாதிரி மரம் பட்டையை உரிச்சு உரிச்சு இதை கூட ஒட்டுறாங்க. அந்த நாட்டுக்கருவிலே திம்பாங்க ரொம்ப பஞ்சத்துக்கு. எப்படியும் நம்ம வாத்தியார் அங்கே சோளக்காட்டு கூட்டு போயிடுவான். அப்படியே தெக்க பார்த்த மட்டும் நிற்கிறேன், எங்கிட்ட தானே தோட்டம் இருக்கட்டு. நம்ம கரடி பையன் உள்ள அவர் இப்போ இவனு இப்போ எல்லாம் படுத்துட்டாங்க. இங்கே தாங்க இவனு மேயிற மாதிரி இல்லை. டைம் ஆயிடுச்சு, மணி அடிச்சுட்டு இன்னும் கிளம்பாமல் இருக்கான் வாத்தியார் இருக்காங்க. இல்லை அப்படியே பையாப்பில் கூட்டு போகணுங்க, என்ன செய்ய. மணி அஞ்சு 5 மணிக்கிட்ட ஆப்போகுது. இங்கே ஒரு ரவுண்டு விட்டு போய் அங்கே ஒரு 1.5 மணி நேரம் மேய்ஞ்சா போதும். ஏன்னா ரெண்டு பேர் ரெண்டு தான் மேய்க்க முடியும், ஒரு ஆள் மேய்க்க முடியாது. நானும் அம்மாவும் சேர்ந்து தான் மேய்க்கிறோம். ஏன்னா அங்கிட்டு அங்கிட்டும் வெள்ளாமல் இருக்குது, விட்டாங்க பகிர்ந்து எடுத்துருவாங்க, அப்புறம் நாளைக்கு பஞ்சாயத்தை கூட்டுருவாங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்கவா வரட்டா. See you bye. ரொம்ப லேட்டாக போச்சு நண்பர்களே, வரட்டா பாப்பா. இதுக்கு மேலே வீணை கட்டுப்படுத்த முடியாது, அப்புறம் அவ்வளோதான், கொண்டு வாங்க. ரைட்டா பாபாய். முடியாது சிலுக்கு கிளம்பிட்டாங்க ஒரு.